ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கட கடன்னு வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு அந்தோனியரப்பா பார்க்குறதுக்கு ஓடி வந்தாச்சு. கோயிலுக்கு ஓடி வந்து பார்த்தா அப்படியே நான் ஷொக் ஆயிட்டேனேன்னு சொல்லுங்க. அந்தோனியரப்பா கோயில் திருவிழாண்டு வீதி உலா வந்து எங்கட அந்தோனியரப்பாவை இந்த முறை பீடத்தில் வச்சிருந்தினம். நாங்கள் தொட்டு பிளஸிங் எடுக்கக்கூடிய மாதிரி அந்த மாதிரி பீடத்தில் வச்சிருந்தினமா. எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னு சொல்லுங்க, ஒவ்வொரு வருஷமும் அந்தோனியரப்பா கோயில் திருவிழாண்டு நாங்கள் பார்க்கறது தான், வீதியில நின்றெல்லாம் பார்ப்போம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு உள்ளுக்கு போன மாதிரி இருந்துச்சு. அது ஏன்னு சொன்னா மழையால மழை பிள்ளைகளெல்லாம் நனைஞ்சு நனைஞ்சு வரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனா சின்ன பிள்ளைகளெல்லாம் அவ்வளவு மழைக்குள்ள நனைஞ்சு கூட ஒவ்வொரு பேண்டு பிள்ளைகளும் நனைஞ்சு நனைஞ்சு வந்துச்சு நான் தெரியுமா நண்பர்களே. அதால டக்குன்னு உள்ளுக்கு போன மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் மெது மெதுவா சைட் பக்கம் அப்படித்தான் எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னு சொன்னா பீடத்துல வச்சிருக்கேக்க எங்களுக்கு நல்ல வடிவா கிட்ட போய் தொட்டு கும்பிட்டு அவற்றை பிளஸிங் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. மற்ற நாள்ல பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால கூட்டுக்குள்ள தானே வச்சிருப்பினோம். இது வந்து வெளியில நல்ல வடிவா வச்சிருக்கேக்க அப்படி அவற்றை பாதத்தை எல்லாம் தொட்டு நாங்க கும்பிட்டு அவற்றை பிளஸிங்கை எடுக்கக்கூடிய மாதிரி தான் இருந்துச்சு. அதால அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நீங்கெல்லாம் யார் யாரெல்லாம் தொட்டு கும்பிட முடியாம இருக்கோ நீங்க எல்லாம் ஓடி போய் பாருங்க சரியா. கோயில்ல அந்த நிரப்பாவை தொட்டு கும்பிட்டு கொள்ளுங்க. ஏன்டா எடுத்து உள்ளுக்கு வச்சிருவீங்க, நம்ம அதுக்கு முன்னால போய் கும்பிடுங்க. அதே நேரம் தூர இடங்கள்ல இருந்தெல்லாம் யார் யாரெல்லாம் பாக்குறீங்களோ நீங்க எல்லாருமே வடிவா அந்த நேரப்பட முகத்தை பார்த்து அவற்றை பிளஸிங் எடுத்துக்கொள்ளுங்க சரியா. பார்க்க முடியாம இருந்த ஆட்கள் எல்லாம் வடிவா கிட்ட இப்ப பார்க்கலாம். நான் நல்ல வடிவா இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் மாறி மாறி எடுத்துட்டு வந்துட்டேன் பாத்தீங்களா நண்பர்களே. ஏனெண்டா இப்படி நேரா நின்று எடுக்கல முகம் தெரியல, சைட் பக்கம் தான் தெரியுது. அதால நான் இந்த பக்கம் போய் வடிவா முகத்தையும் எடுத்துட்டு அந்த நேரப்பட முகத்தை பாத்தீங்களா இப்படி வடிவா எடுத்துட்டு அதுக்கு பிறகு இங்கால பக்கம் வந்து குழந்தை ஏசுற முகத்தையும் வடிவா எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. நீங்க எல்லாருமே பார்த்து அந்த நேரப்பட பிளஸ்ஸிங்கை எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி நல்லா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன சின்ன கடைகள் எல்லாம் எடுத்துட்டு அங்கங்க ஒன்றொன்று கடைகள் இருக்கத்தான் செய்யுது. இப்பவும் அந்த திருவிழா கலை இன்னும் குறையலை இன்னும் கொச்சி கடையில நண்பர்களே. அந்த ஒவ்வொரு ஏரியாக்கள்ல ஏத்தி நம்ம கொடி கம்பங்களும் இன்னும் கலட்டையில இனித்தான் கலட்டி விட நினைக்கிறேன். ஆனா கோயில்ல பாத்தீங்கன்னு சொன்னா இப்பவும் ஒவ்வொருத்தரும் வந்து கொடிகள் எல்லாம் வேண்டி கட்டி கொண்டுதான் இருக்கணும். திருவிழா முடிஞ்சிட்டு கொடி கட்டாமையெல்லாம் விடையில கொடியும் வித்து கொண்டுதான் இருக்கணும். ஒவ்வொரு மக்களும் வந்து கொடிகள் எல்லாம் கட்டி கொண்டுதான் இருக்கணும். இந்த அந்தோனியார் அப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா பீடத்துல சைட்லேயே இருப்பார். நாங்க லைன்ல நின்று போய் தொட்டு கும்பிட்டுட்டு வருவோம். அந்த அந்தோனியார் அப்பா தான் இவர். இவரையும் பார்த்து நீங்க எல்லாருமே அவர்கிட்ட பிளஸ்ஸிங்கை எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நான் டெய்லி காட்டுவேன் தானே முன்னுக்கு இருக்கிற அந்தோனியார் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த முறை உடுப்பு மாத்தி இருந்துச்சு, நீல கலர்ல நல்ல ஒரு வடிவா இருக்கு பார்த்தீங்களா நண்பர்களே. நல்லா வெளிச்சமா நல்லா இருக்குது. நீங்களும் பார்த்து அவர்கிட்ட பிளஸ்ஸிங் எடுத்துக்கொள்ளுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அவரை கடை கடன்னு போயாச்சு, அவரை பார்த்தாச்சு, அவர்கிட்ட பிளஸ்ஸிங்கை நாங்களும் எடுத்துட்டு வந்துட்டோம். அதே மாதிரி உங்களுக்கும் கிடைக்கணும்ட்டு நான் வீடியோ எடுத்து போட்டு பா போட்டிருக்கிறேன். நீங்களும் அவற்றை பிளஸிங்கை எடுத்துக்கொள்ளுங்க சரியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை டாடா.